உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று தினம் ஜூலை மாதம் புதிதாக ஆரம்பித்திருக்கின்றது. 1ஆம் தேதி ஜூலை மாதம் 2010ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் சிறந்ததொரு தினமாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்தில் பேசும் பேனா நிகழ்வில் பத்திரிகை ஆசிரியர்களின் பேனா எவ்வாறு எல்லாம் பேசியிருக்கிறது என்று பார்க்க போகின்றோம். அந்த வகையில் முதலில் தினகரன் பத்திரிகையை எடுத்துக்கொள்ளலாம். தினகரன் பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால் தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது தடுனவின் சொத்துக்கள் அரசுடைமை என்ற தலைப்பிலான செய்திதான் இன்று தினகரன் பத்திரிகையின் தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது. இந்த செய்தியானது இராணுவத்துக்கு உபகரணங்கள் கொள்வனவு செய்த ஹைகோப் கேள்விப்பத்திர நிதி மோசடி வழக்கில் இரண்டாவது சந்தேக நபரான ஓய்வு பெற்ற ஜெனரல் சரத் பொன்சேகாவின் மருமகனான தனுக்க திலகரட்னவனுக்கு சொந்தமான 2 வங்கிகளில் 7 கணக்குகளில் உள்ள 15 மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட பணத்தையும் 1251 அமெரிக்க டாலர்களையும் அரசுடைமையாக்குமாறு கொழும்பு கோட்டை மாஜிஸ்திரேட் நீதவான் லங்கா ஜெயரட்ன நேற்று உத்தரவிட்டார் என இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து புகைப்படம் தாங்களாக வெளிவந்திருக்கும் தினகரன் செய்தியானது உக்ரைன் இலங்கை இருதரப்புக்கு பேச்சு, 3 ஒப்பந்தங்களும் கைச்சாத்து, இரு நாட்டு தலைவர்களும் உத்தியோகபூர்வ சந்திப்பு என்பது தான் இன்றைய தினகரன் பத்திரிகையின் புகைப்பட தாங்களாக வந்திருக்கும் செய்தி. இந்த செய்தியானது உக்ரைனுக்கு ஜனாதிபதி விக்டர் ஜனுகோவிச்சின் விசேட அழைப்பின் பேரில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட உக்ரைன் சென்றுள்ள ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் உக்ரைன் ஜனாதிபதி விக்டர் யனுகோவிச்சுக்கும் இடையில் உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று காலை இடம்பெற்றது என்று செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து செல் 117 லாஃப் 85 சமையல் எரிவாயுவின் விலைகள் குறைப்பு. சமையல் எரிவாயுகளின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்தார். இதன்படி செல் கேஸின் விலை 12.5 கிலோ 117 ரூபாயினாலும் லாஃப் கேஸின் விலை 85 ரூபாயினாலும் குறைக்கப்பட்டுள்ளன என இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றன. அதனைத் தொடர்ந்து மின்சார வீண் விரயத்தை தவிர்க்க விசேட சிக்கன திட்டம் ரூபாய் 1600 மில்லியனை சேமிக்க முடியும் என நம்பிக்கை என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது வருடாந்தம் 15 விதமான மின்சாரம் வீண் விரயம் செய்யப்படுகிறது. இதனை 10 விதமாக குறைப்பதன் மூலம் 1600 மில்லியன் ரூபாவை சேமிக்க முடியும் என இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை இன்று தினகரன் பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ந்து வீரகேசரி பத்திரிகையை பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையில் எவ்வாறான செய்திகள் எல்லாம் வெளியாக இருக்கின்றன பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நாட்டின் இறைமைக்கு பங்கம் விளைவிக்கும் நிபந்தனைகளை ஒருபோதும் அடிபணியோம், அமைச்சர் பசில் தெரிவிப்பு. 40,000 பேரை 4 நாட்களில் மீள்குடியேற்றமை சாதனை என்கிறார். மக்களுக்கு வழங்கப்பட்ட வேண்டிய நிவாரணங்கள் கொடுப்பனவுகள் வரவு செலவு திட்டத்தின் மூலமாக வெட்டப்படவில்லை என்பதுடன் நாட்டின் இறைமைக்கு பங்கத்தை ஏற்படுத்தும் நிபந்தனைக்கும் நாம் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் என்று அமைச்சர் பசில் ராஜபக்ச தெரிவித்தார் என இந்த தலைப்புச் செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
அதனைத் தொடர்ந்து ஐநா அதிகாரிகளை வெளியே செல்ல விடாது மக்கள் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும், அமைச்சர் வீரவன்ச எச்சரிக்கை, போராட முன்வருமாறு அழைப்பு என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது ஐக்கிய நாடுகள் சபையில் நியமிக்கப்பட்டுள்ள நிபுணர்கள் குழுவானது இலங்கை ராணுவத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவதற்கான முதல்கட்ட நடவடிக்கையாகும். ஐநாவின் இந்த நடவடிக்கையை ஆரம்பத்திலே களைய வேண்டும் என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ந்து பொன்சேகாவை நாய் கழுதை என்று வர்ணிக்க சபை அனுமதிக்கின்றதா? தயாசிரி ஜெயசேகர எம்பி சபையில் கேள்வி. யுத்த வெற்றியாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜெனரல் சரத் பொன்சேகாவை நாய் என்றும் கழுதை என்றும் தகாத வார்த்தையால் பிரதி அமைச்சர் மெர்வின் சில்வாவினால் வர்ணிக்கப்படுவதற்கு இந்த பாராளுமன்றம் அனுமதி அளிக்கின்றதா? சபாநாயகர் நீங்கள் இதுக்கு இடமளிக்கின்றீர்களா என்று தயாசிரி ஜெயசேகர எம்பி சபையில் கேள்வி எழுப்பியுள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து இடம்பெயர்ந்து அல்லல்படும் தமிழ் மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்ப திட்டமில்லை, சகல மக்களுக்கு ஏமாற்றம் என்கிறார் விஜயகலா மகேஸ்வரன் என்ற தலைப்பிலான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்புக்கென அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ள போதிலும் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்து அல்லல்படும் தமிழ் மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு உரிய நிதி ஒதுக்கப்படவில்லை என்பதுதான் இன்று இந்த வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகை எடுத்துக்கொள்ளலாம். தினக்குரல் பத்திரிகையின் தலைப்புச் செய்தியாக கொழும்பு ஐநா ஊழியர்களை பணயம் வைக்க வேண்டும், பொதுமக்களை தூண்டுகிறார் வீரவன்ச ஏற்கனவே பார்த்த செய்திதான் இன்று தினக்குரல் பத்திரிகையின் தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு அரசியல் கட்சியாக பதிவு செய்ய விண்ணப்பம். தமிழ் தேசிய கூட்டமைப்பை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்கு விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு இதுவரை பதிவு செய்யப்படாத நிலையில் நேற்று புதன்கிழமை அதனை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்கான விண்ணப்பம் தேர்தல் திணைக்களத்துடன் சகல ஆவணங்களுடன் பதிவு விண்ணப்பிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து வாழ்க்கை செலவு அதிகரிப்பை கண்டித்து பொது வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் எதிரணி பொய் வாக்குறுதி அளித்து மக்களை அரசு ஏமாற்றி விட்டதாக ஐக்கிய தேசிய கட்சி குற்றஞ்சாட்டியுள்ளதாக இந்த செய்தியின் தலைப்பு அமைந்திருக்கின்றது. அந்த செய்தியானது அரசு ஊழியர்கள் சம்பள அதிகரிப்பு கோரிக்கை மற்றும் பொருட்களின் விலை அதிகரிப்பை கண்டித்து பொது வேலை நிறுத்தம் ஒன்றுக்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி தயாராகி வருகின்றது. அனைத்து எதிரணி கட்சிகளும் அரசு ஊழியர்களும் தொழிற்சங்கங்களை அரவணைத்துக் கொண்டு இந்த வேலை நிறுத்தத்துக்கு திகதி அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஆடை தொழிற்சாலைகளில் பணிக்கமர்த்தப்பட்ட முன்னாள் போராளிகள் ஜுவதிகளுக்கு துன்புறுத்தல்கள், குடும்பத்தினருடன் இணைய உதவுங்கள், தமிழ் கூட்டமைப்பு MP Sridharan வேண்டுகோள் என்ற தலைப்பிலான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது புனர்வாழ்வளிக்கப்படும் சுதந்திர வர்த்தக வலயத்தில் உள்ள ஆடு தொழிற்சாலைகளின் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கும் முன்னாள் போராளி ஜுவதிகள் பாலியல் சேஷ்டைகளுக்கு துன்புறுத்தல்களுக்கும் ஆளாகி வருவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட MP S Sridharan தெரிவித்திருக்கிறார் என்ற தலைப்பிலான செய்திதான் இவை தொடர்பாக தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு சபையில் பசில் ராஜபக்ச பாராட்டு, பொறுப்புணர்வுடன் செயற்படுவதாக கூறுகிறார் என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு மிகவும் பொறுப்புணர்வுடன் செயற்படுவதாக தெரிவித்த பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்ச தெற்கில் தோல்வி கண்ட சிலர் வடக்கில் ஏற்பட்டுள்ள சமாதான சூழ்நிலையை சீர்குலைக்க முற்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆகவே இவை இன்று தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்ற செய்திகள். தொடர்ந்து சுடரொலி பத்திரிகையை பார்க்கலாம். சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. 2500 ரூபாய் சம்பள உயர்வு கேட்டு தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த முடிவு, எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து ஐக்கிய தேசிய கட்சி நடவடிக்கை. தினக்குரல் பத்திரிகையில் அதே செய்திதான் இங்கும் தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது. அதன் மேல கட்டமிடப்பட்ட தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. காணாமல் போன 20,000 பேரை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுங்கள், நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை என்று. வன்னி யுத்தத்தின் போது காணாமல் போயுள்ள 20,000 பேரை கண்டுபிடிப்பதற்கு, தடுப்பு முகாம்களில் உள்ள 12,000 பேரை விடுவிப்பதற்கும், சிறைச்சாலைகளில் உள்ள அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பி சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று நாடாளுமன்றத்தில் கேட்டுக்கொண்டார் என்று இந்த செய்தி செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து சபைக்கு வெளியே அனுப்புவேன், மேர்வினுக்கு சபாநாயகர் எச்சரிக்கை. பிரதி அமைச்சர் மேர்வின் சில்வா நேற்று நாடாளுமன்ற நடவடிக்கையை தொடர்ந்து இடையூறு விளைவித்துக் கொண்டிருந்தார். அவரை கடுமையாக கண்டித்த சபாநாயகர் தேவை ஏற்பட்டால் சபைக்கு வெளியே அனுப்ப வேண்டி வரும் என்று எச்சரித்தார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாக இடம்பெற்றிருக்கிற ஈழத்தமிழருக்கு புகலிடம் வழங்குமாறு ஆசிரிட மன்னிப்பு சபை கோரிக்கை. இலங்கை இன்னும் பாதுகாப்பற்ற நாடாகவே உள்ளது. எனவே அங்கிருந்து அரசியல் புகலிடம் கோரி வரும் இலங்கையர்களுக்கு அடைக்கலம் வழங்கும் நடவடிக்கைகளை ஆஸ்திரேலிய அரசு காலம் கடத்தாது மேற்கொள்ள வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபை கோரியுள்ளது என செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து குழுக்களுக்கு ஆயுதங்களை களைந்த பின்னரே அரசியல் தீர்வை வழங்க ஜனாதிபதி திட்டமாம் அமைச்சர் பசில் ராஜபக்ச சபையில் தெரிவிப்பு. இலங்கையில் உள்ள சட்டவிரோத ஆயுத குழுக்களிடமிருந்து ஆயுதங்களை களைந்து அக்குழுக்களை ஜனநாயக நீரோட்டத்துக்கு இழுத்து உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தலை நடத்திவிட்டு இறுதியில் அரசியல் தீர்வை வழங்க ஜனாதிபதி உள்ளார் என பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை இன்று சுடரொளி பத்திரிகையில் இடம்பெற்ற செய்திகள். தொடர்ந்து நாங்கள் இன்றைய தினம் அனைத்து பத்திரிகைகளும் அனைத்து பத்திரிகைகளின் ஆசிரியர்களின் பேனா அவ்வாறெல்லாம் பேசியிருக்கிறது என்று பார்த்தோம். தொடர்ந்து மீண்டும் நாளைய தினம் நாளைய பத்திரிகைகளிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கோட்டி தர்ஷன். வணக்கம்.